ஹரிபாலா வா. கும்பாபிஷேகம் முருகன் கோயில் எப்போ நடந்துச்சு கடைசியா தெரியுமா உனக்கு? 10 மணி.
இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிற மாவட்ட ஊராட்சி குழுவுடைய உறுப்பினரும்
அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ஹரிபாலன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இன்றைக்கு 2.75 ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. இதிலே மக்கள் நலத்திட்டங்களை இந்த ஆட்சி எவ்வளவு சிறப்பாக நிறைவேற்றி இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இங்கே அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திலே இந்த கட்டிடம் கட்டப்பட்டு இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த அதிமுக ஆட்சியிலே அந்த அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். கிராமப்புறங்கள் வளர்ச்சி பெறுவதற்கான திட்டங்களை எல்லாம் அன்றைக்கு நிறுத்திவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு முதல்வர் கலைஞரை போல நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு இந்த அங்கன்வாடி கட்டிடத்தை இங்கே சிவகுமார் அவர்கள் சொன்னது போல சிறப்பாக கட்டி இங்கே உங்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.